Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புலவாடி ஏரியாவில் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துடுங்க. வடக்கு பார்த்து வந்துடுங்க, கிழக்கு பார்த்து வந்துடுங்க. வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா மண் பாதைங்க. இது பார்த்தீங்கன்னா ஏழு மீட்டர் வழிங்க. பாருங்க, கல் நட்டிக்கிறாங்க. அப்படியே பாருங்கள், பஸ் ரூட்டு தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸ் வந்துடுங்க. கார்னர் சைட்டாக வந்துடுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. பஸ் ரூட்டையே இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து வர தூரத்துலேயே பூமி இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெளியூர்காரதை வாங்கி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க, ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு மா ஆகுங்க இந்த பூமி. பாருங்க, அப்படியே ரோடு பேஸ் வந்துடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி அப்படியே வாஸ்து பிரமாடி இருக்குங்க. வட வடசருவு மாதிரி இருக்குங்க பூமி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் தானுங்க. ஏக்கராவே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தானுங்க. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியா ஒரு நாலு ஏக்கரா இருந்ததுங்க. ஒரு மூணு ஏக்கரா சேல் ஆயிடுச்சுங்க. ஒரு ஏக்கரா மட்டும் வச்சுருக்குறாங்க. பூமி திருப்பூர் மாவட்டமுங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கிய தண்ணி வாயுங்க. கட் ரோடு பேஸ் பண்ணுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்துபுரமாடி இருக்குங்க. இதில் நம்ம ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. ஐம்பது சென்ட் எடுத்தால் ரோடு பேஸ் நூறு அடி வருங்க. ஐம்பது சென்ட் எடுத்தால் பதினெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.